இன்றைக்கு நாங்கள் கீரை புட்டு செய்ய போகிறோம், சரியா? இந்த கீரையெல்லாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. இங்கே யாழ்ப்பாணம் கீரை விலை சரியா நூறுரூவாக்கு மேலே கீரை ஒரு பிடி. அதால் இந்த வேறுங்க அந்த இதையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். முந்தியண்டா இதை வீசிடுவோம். இந்த இதுகளையும் கட் பண்ணி வச்சுருக்கு சின்னனை. நான் நினைக்கிறேன் எங்களோட வயதுக்கு ஒரு பிடி கீரை அஞ்சு ரூபா பத்து ரூபாண்டு போய் அறுபது ரூபா போய் நூறுரூவாக்கு மேலே. அதுபோல் இந்த புட்டை வைக்கிறது பார்த்தீங்களேண்டா இங்கே நாங்கள் ஒரு அவிச்ச கோதுமை மாவே ஒருக்கா குழச்சி அடுப்பில் வச்சு எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்களேண்டா பூசணிக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், மிளகாய் எல்லாம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு, சின்ன கட் பண்ணி வச்சுருக்கு. இதுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் மற்ற பாத்திரங்கள் பாவிக்கிற நீங்களேண்டா இந்த இறால் இருக்குது சரியா, ஃப்ரிட்ஜுக்கு எடுத்து லா இறால் வச்சுருக்கிறேன். இந்த இறாலை போட்டே அவிக்கலாம். உங்கள்கிட்ட நீத்துப்பட்டி மற்றது பாத்திரங்கள் மச்சமண்டா இந்த இதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணலாம். மற்றது இது சுண்ணாம்பு வாழைக்கருவாடு சரியா. சுண்ணாம்பு வாழைக்கருவாடு வெரி டேஸ்ட், அதுவும் புட்டுக்கு வெரி டேஸ்ட். அப்போ நாங்கள் இந்த சுண்ணாம்பு வாழைக்கருவாடையும் துருவாயும் இதுக்கு போடலாம். இல்லையண்டா நாங்கள் இந்த புட்டை எடுத்துட்டு சாப்பிடக்கையும் நாங்கள் இதை செய்து கொள்ளலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஆகவே கீரை புட்டு ஆரோக்கியமானது. உங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் காலையில் கொடுங்க, இரவில் ஜீ கீரை அஜீரணம் என்று சொல்கிறாங்க. அதால் நாங்கள் காலையில் சாப்பிட்றது நல்லா. இப்போ லதாங்கி ரெடியாக இருக்கிறேன் கீரை புட்டு சாப்பிட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் புட்டோட சந்திப்போம், புட்டு சாப்பிட்டு கொண்டு சந்திப்போம் உங்களோட. ஓகே.